அவர்தான் வழி, அவர்தான் சத்தியமும், அவர்தான் ஜீவனும் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல எல்லாம் பொய், இயேசு மட்டும் தான் உண்மை. புரிஞ்சுதா? இந்த மூணு அர்த்தத்துக்கு ஒரே, இந்த மூணு பதிலுக்கு ஒரே ஒரு அர்த்தம் என்னன்னு கேட்டா, இயேசு தான் இந்த உலகத்துல மெய்யான வழி, இயேசு தான் மெய்யான சத்தியம், இயேசு தான் மெய்யான ஜீவன். மிச்ச இந்த உலகத்துல காணுகிறதெல்லாம் பொய், மாய. இயேசு கிறிஸ்து உனக்காக எனக்காக ரத்தத்தை சிந்தினார். வேற யாரும் ரத்தம் சிந்தவில்லை. உனக்காக உன் சொந்த பந்தம்லாம் மறிக்க முடியாது. உன் பாவங்களுக்காக, உன் சாபங்களுக்காக, உன் தலைமுறை தலைமுறை பாவ சாபங்களுக்காக ஆடு மாடு கோழி தான் என்ன பண்ணுவோம், பலி செலுத்துவோம். ஆனா ஒருவர் உனக்காக எனக்காக பலியானார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஜீவனை கொடுக்கிறவர். அவர் மரித்தோம் இன்றைக்கு அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசு அவர்தான் மெய் தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள், நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாம் மாறி. பைபிள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பிசாசு பிடித்த வாலிபனை அவரிடத்துல கொண்டு வந்தாங்க. அவனை ஒரு அசுத்தாவி பிடித்து கொண்டு தீயிலையும் தண்ணீரிலையும் தள்ளிவிடமா இயேசுவிடத்துல கொண்டு வராங்க. இயேசுவிடத்துல கொண்டு வரும்போது அந்த தகப்பனார் சொல்றாரு, ஆண்டவரே, என் மகனை விடுவிக்க யாரால கூடாதான்றார். ஒரு ஆவி அவனை பிடிச்சு கொண்டு தீயிலையும் தண்ணீரிலும் நெருப்பிலையும் தண்ணீரை தள்ளி விட்டு அவன் அலக்கடிக்குது ஆண்டவரே, அவனை காப்பாற்ற ஒரு முடியல ஆண்டவரே. இயேசு சொன்னார், அவனை தம்மிடத்துல கொண்டு வான்னு சொன்னார். இயேசு அவனுக்கு தன் ஜீவனை கொடுத்தார், அற்புதத்தை செய்தார். அந்த அடிமையில இருக்கிற அந்த சாப கட்டில இருக்கிற அந்த வாலிபனை இயேசு விடுதலையாக்கினார். தன் தகப்பனகிட்ட ஒப்பு கொடுத்தார். இன்னொரு சாட்சி சொல்ற பாருங்க. இயேசு கிறிஸ்து ஒரு விதவியோட மகன் மரித்து போய்விட்டான். பாடையில தீன் போறாங்க எல்லாமே விதவிங்க, யாரும் இல்லைங்க, எல்லாம் கைவிட்டாங்க. இந்த உலகமே வெறுத்துச்சுங்க. உன் சொந்த பந்தெல்லாம் உன்னை கைவிடலாம், உன்னை யாரும் புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம், இல்ல கடன் பிரச்சனை நீ மூங்கி போயிருக்கலாம். அப்பா இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார். அவ்வளோ ஐது கொண்டு வரையா, ஒரே மகன் பாடையில தீன்னு வராங்க, வாலிப பையனை தீன்னு வராங்க, அழுகுறா, கதறா. எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் போயிட்டானே, என் கணவன் போயிட்டான், இப்ப என் மகனை விட்டு போயிட்டான்னு சொல்லி அப்பா இயேசு அங்கிருந்து வந்தாருங்க. தைரியமா வந்தாரு, பாடையை தொட்டாரு, தொட்டு சுகமாக்கினார். பாடையில மரித்து போன வாலிபனை உயிரோடு எழுப்பி சென்றாருங்க. அவர் ஒருவர் தான் சத்தியமுள்ள தேவன், அவர் ஒருவர் தான் வழி, அவர் ஒருவர் தான் நித்திய ஜீவன். இயேசுதான், இயேசுதான். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு உங்களுக்காக அடிக்கப்பட்டார், ரத்தத்தை சிந்தினார் நம் பாவங்களுக்காக இயேசு மரித்தார். அவர் மீண்டும் வரப்போகிறார். ஆயிரம் ஆயிரம் தூதர்களோடு இயேசு இறங்கி வரப்போகிறார். இது சத்தியம், சத்தியம். இயேசு வரப்போகிறார். God bless you, God bless you. உங்களுக்காக ஜெபிக்க போறோம். ஆமென்.